எசேக்கியேல் பதினெட்டு முப்பது. ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவனவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயந்தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள். அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாயிருப்பதில்லை. இது உங்கள் கேட்டுக்கு காரணமாயிருப்பதில்லை அப்படிங்கிறது இது கிங் ஜேம்ஸ் வர்சனுடைய டைரக்ட் மொழிபெயர்ப்பு. பல இங்கிலீஷ் பைபிளில் நான் ஓப்பு கம்பேர் பண்ணி பார்த்தேன். இது ரொம்ப சீரியஸான மேட்ருங்க. அப்பொழுது உங்கள் அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாக இருப்பதில்லை அப்படின்னா, கேடு அப்படிங்கிறது நித்திய அழிவுங்கிற அர்த்தத்தில் எழுதியிருக்கு. ஹலோ, உன்னுடைய அக்கிரமம் உன்னை நித்திய அழிவுக்கு கொண்டு செல்லும். கர்த்தருடைய வார்த்தை. எப்போ நான் உன்னைய மனம் திரும்ப சொல்லுவேன், உன் அக்கிரமத்தை உனக்கு காண்பிப்பேன், தெரிவிப்பேன். நீ மனம் திரும்பலைன்னு சொன்னால் உன் பாவமே உன்னைய பத்திரமா நரகத்துக்கு கூட்டு கொண்டு போய் விட்டுரும். இதை விட வேற எப்படி நீங்கள் அர்த்தம் சொல்ல முடியும்? எத்தனை வார்த்தைகளை உங்களுக்கு காண்பிக்க முடியும்? உபாகமத்தில் ஒரு வார்த்தை, உங்கள் அக்கிரமம் உங்களை கண்டுபிடிக்கும்னு எழுதியிருக்கு. உங்கள் சுயநலம் எல்லாம் வீட்டுக்கு போய் தியானிச்சு பாருங்க. முப்பத்தி ஒன்றாம் வசனம், எசேக்கியேல் பதினெட்டு முப்பத்தொன்று. நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். சாவுங்கிறது நித்திய அழிவுங்கிற அர்த்தம். அதனால தான் முப்பதாம் வசனத்தில் கடைசி பகுதியை உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணேன். சாவுங்கிறது அக்கிரமக்காரர்கள் நித்திய நித்தியமாய் ஐயோ ஐயோ என்று அலறிக்கொண்டு நித்திய நரக ஆக்கினை அப்படிங்கிறத தான் அங்கே சாவுன்னு எழுதியிருக்கு, அழிவுன்னு எழுதியிருக்கு. உங்கள் கேட்டுக்கு காரணம், உங்கள் அழிவுக்கு காரணம், நீங்கள் தேவனற்றவர்களாய் தேவன் இல்லாத எரிநரகத்தில் ஐயோ ஐயோ என்று அலறுகிற அதற்கு காரணம் கர்த்தர் அல்ல.
கர்த்தர் உங்களை நீதிமான்களாக்கிறதுக்கு தான் முன்குறித்தார், ரட்சித்தார். உங்களை கழுவி அவரை போல் மாத்துறதுக்கு தான் அவர் உங்களை தெரிந்து கொண்டார். டேவிட் பாசன் அருமையாக சொல்லுவார், ஒரு ரெண்டு வயசு பிள்ளை செத்து போயிடுது, என் பிள்ளை நரகத்துக்கு போயிருக்குமா நான் பரலோகத்துக்கு போயிருக்குமான்னு என்கிட்ட கேட்பாங்க. அவர் சொல்கிறார் நேர்மையாக, எனக்கு தெரியாது, ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், வேத வார்த்தையிலிருந்து தேவன் நீதிபரர், அவர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். எத்தனை பேருக்கு அந்த அறிவும் தெளிவும் இருக்குது? சின்ன பிள்ளைத்தனமாக நாம் பாட்டுக்கு சாலமோன் இப்படி கெட்டு போனான், ஆகையினால அவன் நரகத்தில் இருப்பான், நம்மளை சுற்றி இருக்கிற சபைகளெல்லாம் இது இதில் சரியில்லை, ஆகையினால இவங்கெல்லாம் சபை இல்லை, நாங்கள் தான் சபை, நாங்கள் தான் நேராக பரலோகத்துக்கு போக போகிறோம். முட்டாள்! வார்த்தையிலே உனக்கு வெளிப்பாடும் இல்லை, உனக்கு ஞானமும் இல்லை. பவுல்கிட்ட போனால் அவர் சொல்லுவார், தங்களை கொண்டு, வார்த்தையெல்லாம் எடுக்க தேவையில்லை, உங்களுக்கு வார்த்தையெல்லாம் தெரியும், தங்களை அளந்து கொண்டு தங்களிலே மேன்மை பாராட்டுகிற எவர்களும் they are fools, புத்தியீனர்கள் அல்ல. கிங் ஜேம்ஸ் டிரான்ஸ்லேஷன் நான் படிக்கல, நான் கத்தோலிக்க பைபிளில் படிக்கிறேன். மடையர்கள்னு எழுதியிருக்கு. தங்களை தாங்களே அளந்து கொண்டு உங்களை விட நான் தேவலாம். அதை அப்படியே ஃபேமிலியில் அப்ளை பண்ணி பாருங்க. யாரோ ஒருவர் டென்ஷனில், உங்கள் மனைவி காலையில் உள்ள அறிபறியில் டென்ஷனில் கோவப்பட்டுடலாம், எரிச்சல் பட்டுடலாம். இவர் மூப்பர், இவர் ஃபெசிலிட்டேட்டர். இப்படியெல்லாம் கோவப்பட்டுட்டு எரிச்சல் பட்டுட்டு நீ சபைக்கு போயிடாத சொல்கிறோமா? சொல்கிறோமோ இல்லையோ, நினைக்கிறோமா? உங்கள் இருதயத்தை கிழிச்சு காமிக்கிறேன் நான். எவ்வளவு சீக்கிரம் பிறருடைய பாவத்தை நாம் எண்ணி, என்னைய விட நான் இப்போ கோவப்படலை, நீ கோவப்பட்ட, நான் எரிச்சல் படலை, நீ எரிச்சல் பட்ட, நான் நீதிமான், நீ பாவி. மடத்தனம். பவுல்கிட்ட போனா you are a fool.
உன் பலத்தினால உன்னுடைய நீதியினால நீ உன்னை மேன்மை பாராட்டுகிறாய். அது குடும்பமா இருக்கட்டும், சபையா இருக்கட்டும். யாரெல்லாம் இயேசுவோடு ஒப்பிட்டு பார்த்து இயேசு எவ்வளவு நீதிபரர், அவருடைய நீதியும் அவருடைய நியாயமும் அவருடைய தயவும் அவருடைய இரக்கமும் என்னிடத்தில் இருக்கணும்னு சொல்லி இயேசுவை மாத்திரம் பார்த்து பார்த்து தங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறவர்கள் ஞானிகள். பிறரோடு தங்களை ஒப்பிட்டு பார்த்து தங்களை மேன்மையாய் எண்ணுகிறவர்கள் முட்டாள்கள், மடையர்கள், அஞ்ஞானிகள், தெய்வ பயம் இல்லாதவர்கள். பரிசுத்தத்துக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறீர்கள். எசேக்கியேல் சொல்லுவான், இன்றைக்கு உங்களுக்கு பிரபாகரும் சொல்லுகிறார். தேவனுடைய மனது நமக்கு தெரியணும். பவுல் வாழ்ந்த வாழ்க்கையை காண்பிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம். இந்த வார்த்தையை இப்போ நான் ரீசெண்டாக ஓவர்சீயிங் எல்டர்ஸில் ஆஸ்டின் கான்ஃபரன்ஸில் சகரியா பூனன் பேசின செய்தியை கேளுங்கன்னு சொல்லி போட்டிருந்தார். நாற்பத்தி எட்டு நிமிஷமோ என்னமோ செய்தி முழுசும் கேட்டேன் நான். பல முறை கேட்டிருந்தாலும் அவருடைய பாரமும் அவருடைய சபையை குறித்த கரிசனையும் எனக்கு வெளிப்பட்டது. இப்போ பவுலினுடைய வார்த்தைகளை உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து. என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். சகோதரரே, எழுதப்பட்டதற்கு மிஞ்சி எண்ண வேண்டாம் என்று நீங்கள் எங்களாலே கற்றுக்கொள்ளவும், ஒருவனும் ஒருவ நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாய் இருமாப்படையாதிருக்கவும் நான் உங்கள் நிமித்தம் என்னையும் அப்பல்லோவையும் திருஷ்டாந்தமாக வைத்து இவைகளை எழுதினேன்.
எவ்வளவு ஞானமா பவுலும் அப்பல்லோவும் தோளோடு தோள் நின்று ஊழியம் செய்த அருமையான ஊழியக்காரர்கள். எபிரேய நிருபமே வந்து அப்பல்லோவால் எழுதப்பட்டதுன்னு தான் வேத ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. அது நமக்கு பிரச்சனை இல்லை, யாருவா இருக்கட்டும். பவுலையும் அப்பல்லோவையும் நீங்கள் இங்கே பாருங்க. இதே கொரிந்தியருக்கு சொல்லும்போது, ஏ நான் விதைச்சேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், நாங்கள்லாம் யாருப்பா? தேவனுடைய வேலைக்காரர்கள். நீங்கள் தான் ரொம்ப முக்கியமானவர்கள். யார் விதைச்சாலும் யார் நீர் பாய்ச்சினாலும் விளையச் செய்கிறவர் கர்த்தர். அப்போ நான் பவுலை சேர்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் சொன்னா கொரிந்தியர்கள் முட்டாள்களா ஞானிகளா? அவங்கள முட்டாள்னு தீர்க்க வேண்டாம். நீங்க யாருன்னு சொல்லுங்க நேர்மையா. நீங்கள் யாரிலே மேன்மை பாராட்டுகிறீர்கள்? பவுல் எவ்வளவு ஞானமா புத்தி சொல்றாருன்னு பாருங்க. ஏ பவுல் அப்பல்லோ நாங்க வந்து உடன் ஊழியக்காரர்கள். நாங்கள் ஆவியானவரால் நடத்தப்பட்டு சபையை கட்டுகிற ஆவிக்குரிய மூப்பர்கள். எங்களை யாரும் பிரிக்க முடியாது. நாங்கள் ஒன்றா இருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி வாழ்கிறோமோ அதுபோல் நீங்கள் வாழ்கிறத விட்டுட்டு சின்ன பிள்ளைத்தனமாக நான் பவுலை சேர்ந்தவன் அப்பல்லோவை சேர்ந்தவன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதை வாசித்து கொண்டு இருக்கும்போது அப்படியே பதினாறாம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. பவுலுக்கும் அப்பல்லோவுக்கும் எவ்வளவு அந்யோன்ய ஐக்கியம் இருந்ததுங்கிறதுக்கு அடையாளம் ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில், சகோதரனாகிய அப்பல்லோவை குறித்தோவெனில் சகோதரரோடே கூட உங்களிடத்தில் வரும்படிக்கு அவனை மிகவும் வேண்டிக் கொண்டேன். ஆகிலும் இப்பொழுது வர அவனுக்கு மனதில்லை. அவனுக்கு நற்சமயம் உண்டாயிருக்கும் போது வருவான். நல்லா கவனிங்க. பவுலும் அப்பல்லோவும் யார்? கொரிந்து பட்டணத்தில் தோளோடு தோள் நின்று அவர்களை கட்டி எழுப்பின அப்போஸ்தலர்கள், ஊழியக்காரர்கள்.
இப்போ பவுல் அப்பல்லோட்ட சொல்றாரு, கொரிந்து சபையில் பிரச்சனை, அதான் இந்த பதினாறாம் அதிகாரம் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளை பார்க்குறோமே. ஏ அஞ்ஞானிகளிடத்திலும் புறஜாதியாரிடத்திலும் சொல்லப்படாத அக்கிரமம் இன்னும் உங்கள்கிட்ட இருக்கு. அவ்வளவு மோசமான சபை தான். அந்த சபையை விசாரிக்கிறதற்கு பவுல் அப்பல்லோவை பார்த்து, போயிட்டு வாயேன்பா, மிகவும் வேண்டிக் கொண்டேன். ஆங்கில வார்த்தை நான் இங்கிலீஷில் படித்தேன். I urged him many times. Urged him many times அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை பேச்சுக்கு சொல்லலை அவர். கொரிந்து சபையை குறித்த பாரம் அவருக்கு. ஏன்பா அப்பல்லோ நீ போகக்கூடாது, பல முறை சும்மா சொல்லி பார்க்கல, தொண தொணத்தாருன்னு அர்த்தம் அப்பல்லோட்ட. இப்போ நல்லா யோசித்து பாருங்க, பவுலும் அப்பல்லோவும் எவ்வளவு ஒன்றா இருந்தாங்கன்னு சொன்னால், அப்பல்லோ வந்து பவுல் நீ ஒரு தடவை இல்லை பல முறை சொல்லிட்ட, தொண தொணத்துக்கிட்டு இருக்கிற, ஆனால் எனக்கு ஆவியானவர் நடத்தலைப்பா, என்னை போக சொல்லலை சொன்னாரா? அதான அர்த்தம். அதில் வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும்? ஆகிலும் இப்பொழுது வர அவனுக்கு மனதில்லை, அவனுக்கு நற்சமயம் உண்டாயிருக்கும் போது. ஏன்னா நல்ல நேரம் பார்த்தாரா? அதுவும் மடத்தனம், டிரான்ஸ்லேஷனே தப்பு. அப்போல்லோ நல்ல நேரம் பார்த்தா போனாரு. நற்சமயம்னா என்ன? ஆவியானவர் என்னை நடத்தவில்லை, ஆவியானவர் என்னை நடத்தினால் அப்போ போவேன். பவுல் நீ சொல்றதுக்காக நான் போக மாட்டேன். எனக்கு வாஞ்சியா இருக்கு பரலோகத்தில் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கட்டி பிடிச்சி, ஏ அப்பா உங்க அஸ்திவாரத்துல தான்ப்பா நான் இருக்கிறேன்னு சொல்லுவேன். என்னுடைய மேன்மையை பேசலை. சிஎஃப்சி உண்டான ரெண்டாவது, அதாவது ரெண்டாவது வருஷத்திலிருந்து நான் இந்த சிஎஃப்சியில் இருக்கிறேன். ஐம்பது வருஷத்தை கொண்டாடிட்டாங்க. நாற்பத்தி எட்டு வருஷமாக இந்த சிஎஃப்சியில் இருக்கிறேன். ஐம்பதாவது வருஷத்தில் நான் பேசினதை நீங்கள் கேட்டு பாருங்கள். சிஎஃப்சியில் போய் அந்த ஃபங்க்ஷனில் போய் சகரியா பூனன் எனக்கு ஆவிக்குரிய தந்தை, இஎன் ராப்சன் எனக்கு ஆவிக்குரிய தாய், இரண்டு பேரும் சேர்ந்து இவங்க இந்த சபையை நடத்துகிறத பார்த்து தான் என் வாழ்க்கையை கட்டியிருக்கேன், என் குடும்பத்தை கட்டியிருக்கிறேன், என் சபையும் கட்டியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட சகோதர ஐக்கியம் எந்த ஊரில் இருக்குது? எந்த குடும்பத்தில் புருஷன் மனைவி அப்படி இருக்கிறீங்க?
என்னுடைய கேள்வி, நாம் பாதாளம் மேற்கொள்ளாத சபையை கட்டுறதுக்கு முன்னாடி பாதாளம் மேற்கொள்ளாத குடும்பத்தை கட்டணும். அப்படின்னா குடும்பத்தில் எப்படி இருக்கணும்? நாம் போதிக்கிற நீதி என்ன? புருஷன் என்ன சொன்னாலும் கீழ்ப்படியணும். லெஃப்ட் அண்ட் ரைட்டு என்ன கம்ப்ளைண்ட்டோட யார் வந்தாலும் சரி, சிஸ்டர் உங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறபடி செஞ்சிருங்க, அப்போ நீங்கள் நீதிமான். எந்த முட்டாள் சொன்னது? நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள்னு எழுதிட்டு தான் அந்த வார்த்தையை பவுல் சொல்கிறார் எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில். இப்போ நான் வளர்ந்துருக்கிறேன். அப்படியா சிஸ்டர், சரி உங்கள் வீட்டுக்கு வர்றேன், நேரில் உங்கள் ஹஸ்பண்டை வச்சு பேசுகிறேன். இப்படி தான் நான் சபையை நடத்திக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ முறை இப்படி ஒரு புருஷனோ ஒரு மனைவியோ வந்து சொல்கிறத கேட்டுட்டு நான் தவறாய் நியாயம் தீர்த்த மனுஷன். நான் வெளிச்சம் பெற்றிருக்கிறேன், ஞானம் அடைஞ்சிருக்கிறேன். தயவுசெய்து வார்த்தைகளின்படி நீங்கள் நடங்க. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். எத்தனை வீட்டில் மனைவிமார்கள் I respect you my dear husband, but I am sorry I am not able to agree with you, I will pray for you. அருமையான கணவரே, உங்களை மதிக்கிறேன், உங்களுக்கு கீழ்ப்படுகிறேன், ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு கீழ்ப்படிய எனக்கு ஆவியானவர் அப்பல்லோ பவுல்கிட்ட சொன்ன மாதிரி எனக்கு லீடிங் இல்லை. அப்போ யோக்கியமான புருஷன் சொன்னால், ஓ அப்படியா, என் மனைவிக்கு அது தேவசித்தமாக படலையா? அப்போ யோசிப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறபடி உங்களில் ஏதாவது வித்தியாசமாய் இருந்தால் நீங்கள் அதையும் தேவன் வெளிப்படுத்துவார் எழுதியிருக்கு பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்தில். புருஷன் மனைவியாக இருக்கட்டும், சபையில் மூப்பர்களாக இருக்கட்டும், வார்த்தையில் நமக்கு ஞானம் இருக்குது, வெளிச்சம் இருக்குது. ஆனால் நாம் மனுஷீகமாய் ஏதாவது ஒரு தேவனுடைய சுபாவத்தை அறியாமல் நாம் ஏதாவது ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டு நாம் நாமும் தவறாய் நடந்து மற்றவர்களையும் தவறிலே நடத்துகிறோம். எத்தனை பேருக்கு இந்த ஞானமும் தெளிவும் இருக்குது?
பிள்ளைகளாகவே இருக்கணுமா? சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கணுமா? அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்கிறத கேளு, இப்படித்தான் செய்ய போகிறேன். அப்போ சபையை நடத்துகிற சகோதரனாக இருக்கட்டும், வீட்டை நடத்துகிற புருஷ எந்த புருஷனாக இருக்கட்டும், அவன் ஆவியானவரால் நடத்தப்படாதவன். அவன் சகரியா பூனன் பாஷையில் சதாம் ஹுசேன். எத்தனையோ வரு வருஷ கணக்காக நான் அந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிறேன். அப்போ இருந்த சர்வாதிகாரி. நானும் இன்றைக்கும் இன்றளவும் நான் அப்படித்தான் நிலை கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நான் வீட்டிலேயோ சபையிலேயோ, நான் சீனியர், நான் சொல்கிறத கேளுங்க, you are wrong. இல்லை இல்லை, யாராவது எழும்பி சாட்சி சொல்லுங்கள். சபையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், என் பிள்ளைகளாக இருக்கட்டும், அப்பா அடாவடி பண்ணுறாரு, ஓகே, சமாதானத்தின் பொருட்டு தேவன் நமக்கு ஒரு கிளியர் கட் கைடன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நாம் ஜெபிப்போம்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு நல் மனசாட்சி. இப்படி தான் நாம் வந்து வீட்டையும் சபையும் கட்டணும்.